Sri Krishna Yoga Ayurveda health care clinic, Madurantakam.
Hello madam.
Hello.
அதான் மேடம், நான் அந்த ஹேர் ஆயில் வாங்கிட்டு இருக்கீங்க இல்லையா, லிசோ ஹெர்பல், அதை பற்றி நீங்கள் சொல்லலாம்.
ஆ ஆ.
உங்கள் மனசில் பட்டதை சொல்லலாம், என்ன தோணுதோ.
என் நேம் சித்ரா. நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன்.
Okay okay
நான் வந்து ஒரு beautician, but art and craft teacher.
okay okay madam.
15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. பட் அதனால் நான் அந்த வந்து ஹேர் ஆயில் வந்து எந்த ஆயிலும் யூஸ் பண்ணது கிடையாது.
Oh super. ஓகே.
கஸ்டமரும் கேட்பாங்க, நான் எந்த ஆயிலுக்கும் வந்து இது பண்ண மாட்டேன், ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு டிமாண்டு ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம மேலே தான் இது பண்ணுவாங்க.
ஆ Okay okay.
அதனால நான் தேங்காய் எண்ணெயை தவிர, சாதாரண இந்த தேங்காய் எண்ணெயை தவிர நான் எதுவுமே யூஸ் பண்ணது கிடையாது.
ஆஹா
இது வந்து எனக்கு வந்து இந்த ஆயில் யூஸ் பண்ணுறது வந்து ஹேர் கொட்டவும் இல்லை, வளருதோ இல்லையோ.
ஓகே. ஆயிலோட நேமோட சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல.
லேசோ ஹெர்பல் ஹேர் ஆயில், லிசோ.
லிசோ லிசோ. Okay okay.
அந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணதில் வந்து எனக்கு வந்து நல்லா ஒரு ரிலாக்ஸு, ஒரு ஹேர் க்ரோத்து. அதனால நான் பார்லருக்கு வர்றவங்ககிட்ட ஒரு 2-3 பேர்த்திட்ட நான் சொன்னேன்.
ஓகே
நான் யூஸ் ஃபஸ்ட்டு வந்து என் சிஸ்டர் தான் யூஸ் பண்ணா.
ஓகே
அவள் இது பண்ணி தான் அதில் பார்த்து தான் நான் வந்து வாங்கி சரி யூஸ் பண்ணி பார்ப்போம். அதில் நான் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்தேன், ஒரு கொஞ்சம் மைண்டுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது.
ஓகே
அதனால் வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணேன். அப்புறம் வர்ற என் கஸ்டமர், பார்லருக்கு வர்ற கஸ்டமர்கிட்ட ஒரு 2 பேர்த்து 3 பேர்த்திட்ட சொன்னேன். அவங்க அவங்க தனியாக இப்போ அந்த இதில் பார்த்துருக்காங்க, அவங்க தனியாக ஆர்டர் போட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்லா ஹேர் க்ரோத் ஆகுதுக்கா அப்படின்னு என்கிட்ட நல்ல விதமாக சொன்னாங்க.
okay okay. ஆஹா.
அதனால் அவங்க பொண்ணுக்கு அவங்க அவங்க அடுத்து அவங்க ரிலேஷனில் இப்போ மொத்தமாக வாங்கி வாங்கி அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ ஓகே மேடம், ஓகே மேடம்.
அடுத்து வந்து இது வந்து மைண்டு நல்லா இந்த ஹேர் ஆயில் தேய்ச்சோம்னா மைண்டு, ஆனால் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி காலையிலே தேய்ச்சிடணும்.
ஆஹா ஆ
காலையில் நம்ம எந்திரிச்சோடனே தேய்ச்சிடணும். அது வந்து ஈவினிங் தேய்ச்சா அவ்வளோ ஒன்றும் எனக்கு தெரியலை. அந்த நீங்கள் சொன்ன டைமிங்ஸ் வந்து அந்த 12 ஹவர்ஸு அந்த இது வந்து நம்ம இதில் படுற மாதிரி தேய்ச்சோம்னா தான் அதோடைய ரிசல்ட் வந்து நல்லா நல்லா இருக்குது.
ஆஹா. கல்ஃபில் வேர்கள்ல. ஆ
ஸ்கல்ஃபில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சோம்னா தான், அதுவும் காலையில் எந்திரிச்சோடனே தேய்ச்சிடணும்.
ஆ ஆ ஆ. Okay okay. ஆ ஆ ஆ
தேய்ச்சாம்னா வந்து நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லு அந்த ஒரு இது வந்து ஒரு மைண்டுக்கும் ஒரு ரிலாக்ஸு, ஹேரு க்ரோத்தும் அவ்வளோவா.
ஆ
எனக்கெல்லாம் முடி அப்படி ஒரு வேர் வேராக கொட்டும்.
ஆ ஆ ஆ
எனக்கு இப்போ 45 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் அது கொட்டுற ஸ்டேஜ் தான்.
ஆ ஆ ஆ.
இருந்தாலும் வந்து அந்த இது க்ரோத்து வந்து எனக்கு கொட்டுறது வந்து இப்போ குறைஞ்சிருக்கு.
ஓ ஓ ஓ ஓகே.